இந்த கைரேகை இப்படித்தான் பண்ணணும்னு எங்களுக்கு ஒரு வாக்கு, சக்கமா வாக்கு.
இதுதான்.
இது வந்து எங்களுக்கு முன்னோர்களோட ஒரு குல தெய்வங்களோட இது josiyam இது.
ஐயோ! பாட்டி இப்படி சொல்லிட்டாங்களே, நம்ம கஷ்டத்த இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு யாராவது வருத்தப்பட்டு இருக்காங்களா உங்ககிட்ட?
ஆனா கிரகம் இருக்கிறவங்களுக்கு வருத்தம் பட தான் செய்வாங்க.
ம்.
மனசுல வாழ்க்கையில கல்யாணம் முடியாம, குழந்தை பாக்கியம் கிடைக்காம. அது பத்து நிமிஷம் தான் அந்த சாமி அருள் வந்தாலும் அதிகம் ஆடுறது அது அகபாதத்துக்கு ஆடுதா ஆடுற ஆளுங்க.
ம். ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. நம்ம VARAHI டிவில ஆன்மீகம் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிறைய வீடியோக்கள் பார்த்திருக்கோம். இன்னைக்கு கைரேகை பார்க்கறதுக்காக சின்னத்தாய் அம்மா இருக்கிறாங்க. வணக்கம்மா, எப்படி இருக்கிறீங்க?
ம். நல்லா இருக்கேன் ஐயா, ஒரு குறை இல்லை.
ஓ, பார்க்கும்போதே பிரகாசமா இருக்கிறீங்க.
ஆமாம்மா.
ஓகே, உங்களுக்கு எத்தனை வயசுமா ஆச்சு? எவ்வளவு வருஷமா இந்த கைரேகை பார்த்துட்டு இருக்கீங்க?
ஆ எனக்கு வந்து வயசு அறுபது வயசு ஆச்சு.
ம்.
எனக்கு பொண்ணு ரெண்டு பொண்ணுல ஒன்று இல்லை, ஒரு பொண்ணு தான் இருக்கிறா.
ம்.
ஒரே மக தான் இருக்கிறா. அவள் எங்கள் அண்ணன் மக வீட்டுக்கு தான் நான் கட்டி கொடுத்துருக்கேன்.
ம்.
அவங்களும் நல்லா இருக்காங்க, எந்த குறையும் இல்லை.
ம்.
நானும் josiyam தான் பார்க்குறேன்.
நான் கூட முப்பதுன்னு நினைச்சேன்.
அறுபது வயசு ஆச்சு.
சரி, ஓகே. இப்போ கைரேகை பார்க்கறதுல பாத்தீங்க அப்படின்னா நம்ம கோவில்கள்ல நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்திருக்கிறோம். அவங்க வந்து கைரேகை பாரு பாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்பாங்க, பேசுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படி கோவில்ல நீங்க போய் பார்க்கும்போது சில பேர் உங்களை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்கல்ல. அப்படி சொல்லும்போது இல்ல நீங்க பார்த்துட்டு போங்கன்னு கம்பல் சில பேர் பண்றாங்க.
ஆ நான் வேணும்னா தான் பார்ப்பேன், வேண்டாம்னா கம்பல் பண்ணா அப்படி கம்பல் பண்ணி josiyam பார்க்கணும் அவசியம் இல்லை.
அந்த மாதிரி பார்த்திருக்கீங்களா? ஆ. ஆ, ஆ.
ஆமாம்
ஓகே, உங்ககிட்ட வந்தாங்கன்னா நீங்க பாப்பீங்க.
ஆமாம்
இப்போ உங்ககிட்ட கைரேகை பார்க்க வராங்கல்ல, அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்க விஷயம் சொல்லி ஆமாமா நீங்க சொன்னது உண்மைதான் அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா உங்ககிட்ட?
ஆமாம். ஏன் எத்தனையோ பேர் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு.
ம்.
இல்ல இடம் இருப்பிடம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதோ எங்கள் வாக்கு படி அவங்க நல்லபடியாக இருக்காங்க, எதிர்காலத்துக்கு அவங்க நல்லா இருப்பியப்பான்னு சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
எல்லாமேத்துக்கும் நல்லா இருந்திருக்காங்க, எந்த குறையும் இல்லை.
நீங்க சொல்லும்போது குழந்தை பாக்கியத்தை பத்தி சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய பெண்கள் அதனாலேயே ரொம்ப கஷ்டப்படுறாங்க குழந்தை இல்லை அப்படின்னு. அப்படி குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு உங்ககிட்ட வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க என்ன சொல்வீங்க?
அவங்களுக்கு இந்த கிர நேரம் சரியில்லாமல் இருக்கணுமா, ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாம்மா, நைட்டு தங்கி காலைல வாம்மா, குழந்தை பாக்கியம் பகவான் புண்ணியத்தில் உனக்கு எந்த குறையும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவேன்.
ஓகே, ஒரு கோவில்னு சொன்னீங்க, எந்த கோவில்னு சொல்லுவீங்க?
அம்மன் கோவிலாக தான் சொல்லுவேன்.
ஆ.
ஒன்று பராஜி அம்மா கோயில், அப்படின்னா அங்காள மகேஸ்வரி கோயில், அப்படின்னா Irukankudi Mariamman கோயில்.
ஆ, ஆ. ஓகே.
நம்ம பக்கம்தான் இருக்குது இந்த கோயிலெலாம்.
Okay, okay.
ஆமாம்
இப்போ நீங்க இந்த ஜோதிடம் பார்க்கறதுக்காக நீங்க வந்திருக்கீங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் எப்போ வந்தது உங்களுக்குள்ள?
ஆமாம்.
இது எப்பயுமே நான் இந்த மாதிரி வந்தாங்கன்னா, புரோக்கர் கூப்பிட்டாங்கன்னா நான் வந்திருக்கேன்.
இல்ல முதல்ல உங்களுக்கு இந்த இது நம்ம இந்த ஜோசியம் நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆர்வம் வரும்ல நமக்கு.
அது சிறு பிள்ளையிலேருந்து நாங்கள் ஆர்வத்தில் தான் இருக்கேன்.
ஆ, அதான்.
எனக்கு வந்து படிப்பு கல்வி இல்லை இல்லை, அதனால எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் வேலையில் இருக்கு, வேலையில் பிரிட்டிஷ் டிரைவர் எங்கள் அண்ணன், இது எங்கள் அண்ணன் மகன்.
ஆ. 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 ஆ.
அதனால அவங்க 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 படிச்சிருந்தா வேலைக்கு போவாங்க.
ம்.
எங்களை மாதிரி படிக்கலைன்னா எங்கள் கை எங்கள் தொழிலும் எங்களுக்கு இது இது ஒரு குறையில்லாமல் செல்வாக்கியமான ஒரு தொழில்.
ம்.
இது எங்களுக்கு ஒரு கலைத்தொழில் மாதிரியா.
ம்.
அதனால நாங்கள் படியாதவங்க இந்த ஜோசியம் பார்த்துக்கிடுவோம்.
ஓகே. தமிழர் தமிழரோட பாரம்பரியமான விஷயத்துல இதுவும் ஒண்ணா இருக்கு.
ப ஆமாம் ஆமாம்.
முத முதல்ல நான் இவங்களுக்கு தான் கைரேகை பார்த்தேன், இந்த வயசுல நான் பார்த்தேன் அப்படின்னு ஏதாவது ஞாபகம் இருக்கா?
ஆ ரொம்ப ஆளுகளுக்கு பார்த்தனால எனக்கு ஞாபகம் இல்லைம்மா.
ம்.
நிறைய பேர்த்துக்கு பார்த்துருக்கேன்னால எனக்கு ஞாபகம் இல்லை.
ம்.
ம்.
இப்போ கிளி ஜோசியம்னா அதுக்கு ஒண்ணு இருக்கு. இப்போ இதுன்னா இதுக்கு ஒரு இருக்கு.
ஆமாம் ஆமாம்
இது நம்ம தெரிஞ்சுட்டு தான் நம்ம பார்க்க முடியும், மேம்போக்கா நம்ம பார்க்க முடியாது இல்லையா?
ஆமாம்.
இப்போ இந்த விஷயத்த நீங்க யார்கிட்ட கத்துக்கிட்டீங்க?
இது யார்கிட்டயும் இல்லை, தன்னாலே நமக்கு வந்து அந்த நம்ம தொழில் வந்து என்றைக்குமே அடுத்த வீட்டை கேட்டு நம்ம இது வருதில்ல, தன்னிலேருந்து தான் வரும்.
ஆ. ஆ.
அடுத்தவங்க சொல்லி கொடுத்து வர்றதில்ல.
உங்களுக்கு அப்ப இது சொல்லிக் கொடுக்காம எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க இப்படித்தான் பண்ணணும், கைரேகைனா இப்படி இதுதான்?
இந்த கைரேகை இப்படித்தான் பண்ணணும்னு எங்களுக்கு ஒரு வாக்கு, சக்கமாக வாக்கு.
ம்.
இது வந்து எங்களுக்கு முன்னோர்களோட ஒரு குல தெய்வங்களோட இது josiyam. இது படிச்சிருந்தா எங்கள் ஆளுங்க வேலைக்கு போவாங்க, படிக்கலைன்னா இந்த தொழில் தான்.
ம். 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 ம்.
ஆமாம்.
சரி, ஓகே. இப்ப என் கைரேகை இருக்கு. இப்ப எதை வச்சு <laughs> சரி சொல்லுங்க.
ஏன் சொல்ல மாட்டேன் எங்கள் ஐயாவுக்கு பேரை சொல்லு.
ஆ, ரஞ்சித் குமாருங்க.
ரஞ்சித் குமார். சக்கதேவி அம்மா சரியா சொல்லிரு, அங்காள ஈஸ்வரி இன்னைக்கு அழைச்ச kuri சொல்லிரு. எங்க ஐயா ரஞ்சித் குமாருக்கு அன்ன ரேகா தனரேகா ஆயில் ரேகா நல்லா இருக்கு. வந்த ஆபத்து கெண்டம்லாம் விலகிட்டான்.
ம்.
ஆயுசு கெட்டியா இருப்பேங்க ஐயா. ஆனா கையி ஓட்ட கையி வாயி ஓட்ட வைக்காரேன்.
ஆ, அது உண்மைதான்.
மனசுல எதுவுமே நீ வச்சிருக்க மாட்ட. சதுர கைக்காரன். josiyam ஜாதகம் எதையுமே ஏதோ ஒரு அளவுக்கு தான் நம்புவேன், எல்லாத்தையும் நம்ப மாட்டேன். இந்த கையில நீ எல்லாத்துக்குமே ஐடியா சொல்லுவ. உனக்கு ஒரு ஐடியா சொன்னா கேட்க மாட்டேன்.
ம். ம்.
உன் புத்தியில உன் யோசனை தான் நீ வாழுவ. வாழ்க்கை ரேகைக்கு தாரத்துக்கு ரெண்டுக்கு சொல்லலாம், வாழ்க்கை சாணம் ஒண்ணுதான்.
ஓஹோ! ஓ, முருகன் போட்டோ வந்தபோதே நான் கொஞ்சம் டவுட் பட்டேன். ரெண்டு ஒய்ஃபா? <laughs> ம்.
தாரத்துக்கு ரெண்டுக்கு சொல்லலாம், ஆனா வாழ்க்கை சாணம் ஒண்ணுதான்.
ஆ. அப்படின்னு என்னது?
வாழ்க்கை துணைக்கு லைஃப் பொறி வர்றது ஒரே மனைவி தான்.
ஆ, ஆ.
புரியுதா?
ம்.
ரெண்டு போட்டிருக்குமே, ரெண்டு பொண்டாட்டிலாம் இல்லை.
ஓ, அந்த மாதிரில ஆசைப்படக்கூடாது.
அந்த மாதிரி ஆசைப்படாத.
சரி, வேற?
வேற உனக்கு மனைவி மக்களால நீ நல்லா இருப்ப.
ம்.
ஆனா உனக்கு பிள்ளைங்களுக்கு ரெண்டு மக்களுக்கும் யோகம் இருக்கும்.
ம்.
இப்ப இருக்கிறது என்ன போல கண்ணி அடங்காத பொண்ணு.
ம்.
இன்னும் கடவுள் புண்ணியத்துல அந்த முருகன் புண்ணியத்துல இன்னொன்று முருகனை மாதிரி ஒரு மகன் கிடைப்பான்.
ம்.
கவலையே நீ பட வேண்டாம். கிரகம் கெட்டதெல்லாம் எங்கள் ஐயாவுக்கு விலகிட்டான்.
ம்.
இந்த சிறிய வயசாக இருந்தாலும் இவ்வளோ நல்லா இருக்கிறேன்ட்டு உன் மேலே நிறைய திஷ்டி போகாம சொந்த பந்தக்காரங்க தான், அடுத்தவங்க வண்டி ஏறிலாம் வர மாட்டாங்க, நம்ம உள்ளுக்குள்ளேயே தான். புரியுதா சொல்றது?
ஒரு குழந்தை நான் அஞ்சாறுல பிளான் பண்ணி வச்சிருந்தேன்.
ஆமா, எதுலேருந்து ஃபேமிலி இருந்தாலும் அவங்க உனக்கு என்னப்பா தான் கேட்பாங்க.
ஆ.
உனக்கு என்ன, நீ நல்லா தானே இருக்க அப்படின்னு தான் கேட்பாங்க. உன்கிட்ட இருக்கப்பட்ட கஷ்டம் யாருக்குமே தெரியும்.
ஆமா.
புரியுதாம்மா? அதனால தெய்வ சகாயத்தால நீங்க ஐயா நல்லா இருப்ப, எந்த குறையும் உனக்கு வராது.
ம்.
ஆமா.
சரி, இப்போ குழந்தை ஒரு குழந்தை தானா?
பெத்து ஆமா அம்மா அஞ்சாறுல அஞ்சு மக்களுக்கு யோகாக்காரன் இப்ப இருக்குது என்ன போல ஒரு மங்கா.
அஞ்சு ஆறுல இல்லையா? ஆஹா. ஆ.
புரியுதா?
ஆஹா.
இன்னும் மகன் கிடைக்க யோகம் இருக்கு.
இருக்குது.
ஆமாம்மா. அப்ப முருகன் கோயிலுக்கு, பழனி ஆண்டவர் கோயிலுக்கு ஒரு நாள் தங்கி நீ மறுநாள் வா.
ம்.
உன் மனைவி மக்களோட பிள்ளை ஃபேமிலி அந்த அப்பே முருகன் நல்லபடியை காட்டுவார்.
ம். ம்.
இது தமிழ் கடவுள்.
ஆமா ஆமா.
அவரை நம்பினவங்களுக்கு என்னைக்குமே அவர் கைவிடவே மாட்டார்.
ம்.
புரியுதாம்மா? கேட்கறத கேளு.
சரி, அப்புறம் என் தொழிலை பத்தி சொல்லுங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க. கல்யாணம் ஆகல, கல்யாணம் எல்லாம் எப்ப ஆகும்?
ஆமா, தொழிலை சொல்றேம்மா, தொழிலை சொல் அதான் சொல் தொழிலை சொல்றேன், கல்யாணத்தை.
ஓ, அதுக்கெல்லாம் அது கை.
ஆமா, கடவுளே அப்பா முருகா.
நான் ரொம்ப நேரம் இது பார்த்து சொல்லுவாங்கன்னு வச்சுட்டே. ஓகே.
எங்க அப்பா இவ சில நாளாவே கொஞ்சம் மனசுல நிம்மதி இல்லாம முடங்கி போயிருக்குய்யா.
ம்.
மனசுல குழப்பம் குழறிஞ்சு மூணு விழுந்தனால முன்னேற்றம் இல்லாம கொஞ்சம் முடங்கி போயிருக்குன்னு அர்த்தம்.
ம். ம்.
என்ன அஞ்சு அஞ்சு விழுந்தனால நீ ஆனது ஆட்டும் போனது போட்டும் எதுக்கு நீ எஞ்ச மாட்டா.
ம்.
சூப்பர் முத்து. உனக்கு வயசு எத்தனை கட்டமா?
இருபத்தி ஒன்பது.
இருபத்தி ஒம்பது.
ஒன்பது.
மூணு. நீ சொல்கிறேன்னு வருத்தப்படாத. உனக்கு கல்யாண காரியம் இருபத்தி அஞ்சுலேயே வந்திருக்கணும், இருபத்தி ஏழுலேயும் வந்திருக்கணும்.
ம்.
நேரம் குழந்தை பாக்கியத்துக்கு ரெண்டு மக்களுக்கு யோகாக்காரனாக இருப்ப.
ஆகலையே.
ரெண்டு குழந்தைக்கு யோகாக்காரனாக இருப்ப.
ம்.
உனக்கு சொந்தத்தில் பெண்ணுலாம் இல்லை, அந்நிய வழி.
ம்.
உன் மனசார உன் மனசில் நினச்ச பொண்ணு உன் மனசு போல் வரும்.
ம். லவ் மேரேஜ்ன்றீங்க.
கவலை. ஆமாம், உன் மனசு போல். இப்போ ஒரு அம்மா ஐடியா போட்டு தான் இருக்குது.
ம்.
உன் மனசு போல் மங்கள காரியம் முடியும். இருபத்தஞ்சுலேயும் வந்திருக்கு, இருபத்தி ஏழுலேயும் வந்திருக்கு.
ம்.
நல்ல காரியம். புரியுதா? ஆனால் இந்த வருஷத்தில் உனக்கு க நல்ல காரியம் கூடி வர்றதுக்கு யோகபலம் இருக்கும்.
ஓகே.
ஆமாம். ஆனால் உனக்கு ஒன்னே மாதிரி எல்லாம் படித்த பொண்ணு, வேலைக்கார பொண்ணு தான். உன் மனசு போல் முடியும். அது உன் மனசு போல் இருந்தாலும் பெரியவங்க ஆசீர்வாதத்தோடு முடியும்.
ம்.
ஒரு பிள்ளைய மாதிரி பெரியவங்களுக்கு தெரியாம கல்யாணம் காரியம் முடிக்க மாட்டேன்.
ஓகே.
பெரியவங்க ஆசீர்வாதத்தோடு நல்லா இருக்கும்.
லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்னு.
ஆமாம்மா.
சரி,
எந்த குறையும் வராதும்மா, நல்லா இருப்போம்மா எதிர்காலத்துல.
சந்தோஷம். தொழில் தொழில் பார்த்து சொல்லுங்க.
தொழிலும் முகச்சில தான் பயங்கரமான பொறாம, போட்டி, திருஷ்டி ரொம்ப இருக்கு. நீ என்ன சாமிமா கும்பிடுவ?
நான் நிறைய சாமியை கும்பிடுவேன்.
அப்படின்னு சொல்ல
வாராகி அம்மன் கும்பிடுவேன், ஐயப்பன் கும்பிடுவேன், சித்தர்களும் கும்பிடுவேன்.
ஆ சரி, வாராகி அம்மா உனக்கு வெற்றி உள்ள தெய்வம் தாவா. அவ கூடிய தெய்வம். அந்த அம்மாவை நினைச்சு உன் கையினால் அள்ளிப்படு முத்து.
நான் நான் போடணுமா?
ஆமாம்மா, நீ அள்ளிப்படு. உன் கையில என்ன முத்து விழுதோ அதுபடி நான் பாடி சொல்லுவேன். போடு. சாமியை கும்பிட்டு வாராயம்மாவே நல்ல வழியை காட்டுமா, நிம்மதியை கொடுமா. அழகான முத்துமா. முத முத்தே ஒன்பது விழுந்திருக்கு. இப்படி மட்டும் யாருக்குமே விழுகாது. முத முத்து ஒன்பது விழுந்தனால நீ எந்த மனசுல நினைச்ச காரியம் சக்சஸ் ஆகும். எது நினைச்சாலும் சரி வெற்றியா இருக்கும், தோல்வடையாது. சூப்பர் முத்து.
அப்படியா? ஒன்பது முத்து விழுந்தாவா?
ஆமாம்மா. ஒன்பது விழுகணும், ஏழு விழுகணும், அஞ்சு விழுகணும். முன உனக்கு முத முத்தே ஒன்பது விழுந்திருக்கு. கலசர முத்து, குடும்பஸ்தான முத்து, நல்லா இருக்கும், எந்த குறையும் வராது.
சரி, ஓகே. இந்த மாதிரி வந்து சொல்றாங்கல்ல, நீங்க வந்து இப்ப எனக்கு நல்லதா சொல்லிட்டீங்க, ரெண்டு பொண்டாட்டின்னு வேற சொல்லிட்டீங்க, நான் சந்தோஷத்துல பறந்துட்டு இருக்கேன்.
ஆமா,
இப்போ சில பேர் வந்து நீங்க சொல்லும் போது ஐயோ பாட்டி இப்படி சொல்லிட்டாங்களே, நம்ம கஷ்டத்தை பத்தி சொல்லிட்டாங்களா அப்படின்னு யாராவது வருத்தப்பட்டு இருக்காங்களா உங்ககிட்ட?
ஆனா கிரகம் இருக்கிறவங்களுக்கு வருத்தம் மட்டும் தான் செய்வாங்க. மனசுல வாழ்க்கையில கல்யாணம் முடியாம, குழந்தை பக்கியம் கிடைக்காம, இல்லடம் இல்லாம, இருப்பிடம் இல்லாம எத்தனை ஃபேமிலி இருக்குல்ல, அவங்களுக்கு நான் நல்லதே எப்படியாட்டும் அவங்களோட நிலைமையை ஒண்ணு சொல்லிட்டோம்னா அவங்க அழுகத்தான் செய்தாங்க. அப்ப நம்ம என்ன செய்ய முடியும்? அழுக செய்யும்போது அழுகாதம்மா, அவங்க கையில இருக்கிறத தான் சொல்ல முடியும். இல்லாத விளையும் சொல்ல முடியாது, இருக்கிறதையும் மறைக்க முடியாது. புரியுதா? ஒரு பெண்ணு, அந்த பிள்ளைக்கு முப்பது வயசு ஆச்சு, கல்யாணம் முடிஞ்சு ஒரு ரெண்டு ஆண் ஒன்று பெண் ஒன்று இருக்கு. அந்த அவன் வீட்டுக்காரன் ஓடிட்டான். அவ பிள்ளைய அந்த ரெண்டு பிள்ளையும் கூட்டிக்கிட்டு அவன் ஓடிட்டான், இவளை விட்டுட்டான். அப்ப அந்த பொண்ணு வாழ்க்கை என்ன ஆகும் சொல்லு? அது பாவம் ரொம்ப சீ சீரழிஞ்ச பாவமா ஆயிடுச்சு. சொன்னதுக்கு அழுகிறது அழுகுது அந்த பிள்ளை. அழுகாதம்மா, உன் எதிர்காலம் நல்லா இருப்படா, அந்நிய மனிதரால நீ நல்லா இருப்ப, பொறுமையா கையாலும் அவசரப்படாதுன்னு சொன்னேன். சரிமாங்கிட்டு போயிடுச்சு. அது என்ன அழுகா? பிள்ளைங்க அவங்களுக்கு பூஜை பண்றாங்க, சாமிக்கு பூஜை பண்ண அவங்களுக்கே பெரிய பெரிய ஆப்பு விழுகுது. அது கடவுளோட பகவானோட சோதனை. என்ன எல்லாத்துக்கும் அந்த வரம் கிடைக்குமா? வகராம சொன்னது போல எல்லாத்துக்குமே அந்த வரம் கிடைக்காது. அஞ்சு கையும் ஒண்ணு போல இருக்குமா?
அஞ்சு விரலும்.
ஆஹ் அஞ்சு விரலும் ஒண்ணு போல இருக்குமா? ஒண்ணு குட்டை ஒண்ணு நெட்டா இருக்கா? இதுதான் வாழ்க்கை. சொல்றது புரியுதா? நீ சாப்பிட்டாதான் உன் ஊரு நிறையும், உனக்கு பொழுது நான் சாப்பிட முடியுமா? இதுதான் வாழ்க்கை.
தேவையில்லாமையே மண்டையில் ஏற்றிக்கிற கூடாது. எது வேணுமோ அதை வச்சுக்கிட்டு I don't care கழுதைய.
ஓ!
ஆனது ஆட்டம் போனது போட்டும், நடக்கிறது ஆமாம் நடக்கிறது நாராயணனோட செயலுடா ஐயா அப்படின்னு நம்ம நம்ம வாழ்க்கையில் போகணும்.
Take it easy. ம்.
அதான் சக்குன்னு இந்த இந்த josiyam பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் ஒன்று ஒன்று அதே கோட்டியாக இருக்கும்.
ம், ம்.
ஏதோ ஒரு அளவு தானே. சாமியாக இருக்கட்டுமே, மனசில் நினச்சா போதும்.
ம். ம்.
புரியுதா?
ம்.
அது ஆடுனாப்புல சாமி வராது.
ம்.
புரியுதா சொல்கிறது?
ஆ.
ஆடுனாப்புல தான் சாமி இல்லை.
ம்.
மனசில் நினச்சாவே அந்த அம்மா இருப்பா. ஒரு வய ஒரு மனசத்தில் நம்ம திடப்படுத்திக்கணும், தெய்வம் இருக்குடா அப்படின்னு நினச்சிக்கணும்.
ம். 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 ம்.
அதான் சக்கரம் நம்ம சாமி ஆடி தான் மா சாமி நம்ம மேலே வருது இல்லை.
ம்.
அது பத்து நிமிஷம் தான் அந்த சாமி அருள் வந்தாலும் அதிகம் ஆடுறது அது அகபாதத்துக்கு ஆடுறதா ஆடுற ஆளுங்க.
ம். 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 ம்.
நான் பாட்டி அப்படின்னு நினைக்கவே மாட்டேன்.
ம்.
ம்
சரி பாட்டி, ரொம்ப நன்றி. உங்கள பார்த்தது, உங்களோட பேசினது, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னோட இதையும் பார்த்து சொல்லியிருக்கீங்க கைரேகைய. அதுபடி நானும் நடந்துக்கிறேன். ஓகே.
சரி சரிம்மா.
ரொம்ப நன்றி பாட்டி.